அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, சனி பகவானுடைய வக்ரம். பொதுவா கும்பராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி பாத சனி நடக்குது, ஜென்ம சனி முடிஞ்சுது. அப்போ ஜென்ம சனி முடிஞ்ச உடனே கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்த அடுத்த மனமாற்றம், மனசுல ஒரு மகிழ்ச்சி, அதெல்லாம் அவங்க மகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பதை போல நான்லாம் பார்க்குறேன். ஒரு 42 45 வயசுல ஒரு புள்ள, ஒரு குடும்ப பெண்கள், அவங்களாம் கூட நிறைய கஷ்ட நஷ்டங்கள், கணவரை பற்றிய கவலைகள், கணவரை இழந்தவங்க, கணவரை பற்றிய கவலைகள், குடும்ப கஷ்டம், பசங்களுடைய படிப்பு, அதுக்காக அவங்க வாங்கிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், இதெல்லாம் இந்த ஜென்ம சனியில அவங்க ரொம்ப படாத பாடுபட்டுட்டாங்க. அவ பெயர்கள், குடும்பத்திலேயே மதிக்காம இருக்கிறது, வீட்லேயே நிறைய அந்த கும்பராசி என்பது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஃபேமிலியிலேயே கூட ஒரு நல்ல ரெஸ்பான்சிபிள், ஒரு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இல்லாமல் இருக்கிறது, கணவன் மனைவியிடையே ஒரு அந்யோன்யம் இல்லாமல் இருப்பது. அன்னைக்கெல்லாம் நம்ம கும்பராசி அன்பர்கள் ஒரு கணவன் மனைவி, ஒரு கணவன் நம்மகிட்ட வராங்க, வீட்டம்மா கோச்சிட்டு போறாங்க சார், நான் அவங்க அம்மா ஸ்கூல்ல ஒரு ப்ரொஃபஸராக இருக்காங்க, ஸ்கூல்ல பிரின்சிபலுக்கு அடுத்து ஒரு ப்ரொஃபஸராக இருக்காங்க, இவர் ஒரு ஐடி ஃபீல்டில் வேலை செய்கிறாரு. ஆனால் இவர் வந்து சும்மா இவர் ஒரு விருச்சக ராசி, தொடர்ந்து அந்த கும்பராசி அம்மாவை டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்காங்க, குறை சொல்லிகிட்டே இருக்கிறது, மட்டம் தட்டிகிட்டே இருக்கிறது. அந்த அம்மா பார்த்தது கிளம்பி போயிட்டாங்க, நான் உன்ட்ட வரவே வரவே மாட்டேன், நீ பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு. ஆனால் அப்புறம் நம்ம வீட்டில் வராகிட்ட வராங்க. அப்புறம் கும்பராசி அவங்களுக்கு தேவையான பரிகாரங்கள் சொல்லி ஜாயின் ஒன்றா ஆயிட்டாங்க. பிரிஞ்சா குடும்பம் ஒன்றாயிடுச்சு. வரவே மாட்டேன் அவர் வானாசாமி எனக்கு அப்படின்னு சொன்னவங்க குடும்பம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம இந்த விருச்சக ராசிக்காரம்பளை வந்து பார்த்து சொல்லணுமா வேணாமா, அதுதான் விஷயம். நல்லது நடந்ததுன்னா அவங்க அப்படியே மறந்துட்டு கிராஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. நமக்கு என்ன, வரவங்க சந்தோஷமா இருக்கணும், அவ்வளவுதான். அப்போ கும்பராசி அன்பர்களே, நீங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல மெயினா ஃபேமிலி சப்ஜெக்ட்ல குடும்பம் நடத்துறதாக இருக்கலாம், வருமானமாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், பிள்ளைகளுடைய படிப்பு கல்வி சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், அல்லது கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கலாம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். மெயினா நம்ம இந்த கும்பராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம், அதுதான் மெயின் பிரச்சனை.
ஒரு வீரியம் இல்லாமல் இருப்பது, குரோத் இல்லாமல் இருப்பது, கவுண்டிங் குறைவாக இருக்கும். மெயினாக வீரியம் இருக்காது, அழித்தன்மை இருக்கும். அப்போ அந்த கும்பராசி என்பவர்களுக்கு மெயினாக அந்த ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகக்கூடியவர்கள் அங்கே போய் நீங்கள் லட்ச லட்சமாக கொட்டி கொடுப்பீங்க. 4.5 லட்சம், 3.5 லட்சம், 2.5 லட்சம். 2 வாட்டி 3 வாட்டி ட்ரை பண்ணிட்டா நம்ம கிட்ட வந்ததுக்கு அப்புறம் நான் வாராகி சொல்லிட்டு வாங்க, அந்த பக்கமே ஒரு மாத்திரை கூட நீங்கள் சாப்பிடக்கூடாது. வாராகி அதை தான் சொல்லுவாங்க, அம்மா அதை தான் சொல்லுவாங்க, ஒரு மாத்திரை கூட நீ சாப்பிடக்கூடாது, உனக்கு இயற்கையாகவே குழந்தை கிடைக்கும். அந்த மாதிரிலாம் நம்ம சொல்லி எத்தனையோ பேருக்கு இயற்கையான முறையில் ட்ரீட்மெண்ட் எடுத்து படுக்க வச்சு கொடுமை பண்ணுவாங்க. டெய்லி 10 ஊசி, 15 நாள் காத்தால மாதம் சாயந்தரம் ஊசி. அதுவும் இந்த ஐவிஎஃப் பண்ற இடங்களை பண்ற கூத்து தாங்க முடியல. அந்த மாதிரியெல்லாம் கூட இந்த கும்பராசி என்பவர்கள் குழந்தை பாக்கியத்திற்காக நிறைய ட்ரீட்மெண்ட் செலவு நிறைய எடுத்து முயற்சிகள் எடுத்து சக்சஸ் ஆகாமல் இருக்கிறது, குழந்தை தங்காமல் இருக்கிறது, இதெல்லாம் அந்த மாதிரியான குறைகள் எல்லாம் கூட குடும்பத்துல பிரச்சனைகள் இருந்திருக்கும், மனசுல கஷ்டங்கள் இருந்திருக்கும். மெயினா மனசு கவலை, மனக்குழப்பம், மனசுல பயம். இந்த மனசுல குழப்பம் இருக்கிறதால கும்பராசி என்பவர்களுக்கு எங்க போனாலும் சண்டை சச்சரவு வந்துடும். சில பேர் வீட்டை விட்டு வெளியிலே போக மாட்டாங்க, போறதுக்கே பிடிக்கல அப்படின்றவாங்க. அப்ப இந்த மாதிரி எல்லாம் கடுமையான மனக்குழப்பம், மனசங்கடம், மனசுல ஒரு வேதனை, அதே போல உடல்நிலை ஆரோக்கிய குறைவு, கண்டங்கள். கண்டம்னா சிறு சிறு கண்டங்களாகவும் இருக்கும். ஒரு சில இடங்கள்ல ஆப்ரேஷன்ஸ், விபத்துக்கள், நிறைய விபத்துக்கள், இதெல்லாம் சந்திச்சவங்களா இருப்பாங்க. அப்போ ஒரு பக்கம் கும்பராசி அன்பர்களுக்கு 50% கும்பராசி அன்பர்களுக்கு பிரச்சனையை விட்டு வெளியில வந்துட்டாங்க. ஆனா இன்னொரு பக்கம் கும்பராசி அன்பர்கள் அந்த பிரச்சனையை தாங்க முடியாம எப்படி வெளியில வர்றதுன்னு தெரியாம, மார்க்கம் தெரியாமல், வழி தெரியலாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் நடக்கக்கூடிய சனி பகவானுடைய வக்ரம். அப்ப இந்த சூழ்நிலையில மீண்டும் ஜன்ம சனிக்கு சமமான சனி வக்ரம் நடைபெறுகிறது அடுத்த 5 மாசத்துக்கு. அப்ப கும்பராசி என்பர்களே, இந்த சனி வக்ரத்தால் நிச்சயமா எனக்கு தெரிஞ்சு நிறைய கும்பராசி என்பர்களுக்கு பதவி உயர்வு, பதவியில ஒரு ஸ்திரத்தன்மை, ஸ்திரத்தன்மைனா சிஎல்லா இருக்கிறவங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன்ஸ், ஜாப் கேரண்டி, பணி நிரந்தரம், இதெல்லாம் ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்னும் சொல்ல போனால் எனதருமை கும்பராசி அன்பர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்தில் உங்க வாழ்க்கை சிறக்கும், சிறப்பானதாக அமையும். வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம், மனசுல ஒரு மகிழ்ச்சி, குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் விலகி குடும்பத்துல ஒரு சந்தோஷம். குறிப்பா மாமனார் மாமியார் நாத்தனார் அந்த மாதிரி அவங்களோட இருக்கக்கூடிய சண்டை, அவங்களுடைய நல்லாசிகள் கிடைக்கும். அவங்க மூலியமா அந்த தடை விலகும், மாமனார் மாமியார் விலகி போவாங்க. பெரியவங்களுடைய நல்லாசிகள் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா குடும்பத்துல ஏதேனும் வம்பு வழக்குகள், சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த சொத்து பிரச்சனைகள்லாம் தீர்வு கிடைக்கும். பாக பிரிவினை, சொத்து பிரிவினைகள் இருக்குமே ஆனால் அது உங்களுக்கு சாதகமாக அமையும். அதோட கூட கும்பராசி என்பர்களே, வேலையில் சிறப்பு, வருமானம் நிலையான வருமானமாக வந்து சேரும். இன்னும் ஒரு வரியில் உங்களுக்கு நல்ல பலன் சொல்ல வேண்டும், துல்லியமான பலன் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கும்பராசி என்பர்களே, உலகம் முழுவதும் நீங்க எங்க இருந்தாலும் சரிதான், ஒரு 3 விஷயம். ஏன்னா கும்பராசியை பொறுத்தவரையிலும் மகரம், கும்பம், மீன் அந்த 3 இடத்துல சாமி சனி பகவான் எப்படி இருந்து போனாரோ, இப்ப கும்பத்துல எப்படி ராகு இருக்காரோ அதை போல சனிக்கும் 3வது பார்வை, ராகுவுக்கும் 3வது பார்வை. அப்ப கும்பராசி என்பர்களே, ஒரு 3 விஷயம் கடந்த காலங்கள்ல அவங்கள போட்டு பாடாப்படுத்தி எடுத்திருக்கும். ஒன்று குடும்பம், இன்னொன்று பிள்ளைகள், இன்னொன்று வருமானம். இது மூணும் உங்களை போட்டு பாடாப்படுத்தி எடுத்திருக்கும்.
ஏண்டா உயிர் வாழ்றோங்கிற அளவுக்கு ஒரு வெறுப்புத்தன்மையை, விரக்தியை கொண்டு போயிருக்கும். அப்ப இந்த சனி பகவானுடைய வக்ர காலம் உலகத்துல நீங்க எந்த மூலையில இருந்தாலும் சரிதான், கும்பராசி என்பர்களே கவலை வேண்டாம். எல்லாவித பிரச்சனைகளில் இருந்தும் விலகி, பிரச்சனைகள் விலகி மனசு சந்தோஷமா இருக்கக்கூடிய அற்புதமான கால நேரமாக, இந்த அதிர்ஷ்ட காலமாக இந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.